முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கும் முருக பக்தர்களை இலவச ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்ல இந்து சமய அறநிலைத்துறை முடிவு செய்துள்ளது. ஆன்மீக சுற்றுலா செல்ல விரும்பும் பக்தர்கள் இன்று முதல் விண்ணப்பம் செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு விடுத்த செய்திக்குறிப்பில், முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை திருத்தலங்களுக்கு மூத்த குடிமக்கள் ஒரே தடவையில் சென்று தரிசிக்க சிரமப்படுகின்றனர். இவர்களின் குறையை போக்கும் வகையில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கும் கட்டணம் இல்லாமல் அரசு சார்பில் மூத்த குடிமக்கள் அழைத்து செல்லப்படுகின்றனர். 6 கோவில்களுக்கும் கட்டணம் இல்லாமல் 60 வயது முதல் 70 வயதிற்கு உட்பட்ட 200 பேர் என ஆண்டுக்கு 5 முறை அழைத்து செல்லப்படுவர். வருடத்திற்கு 1000 பக்தர்கள் என்ற கணக்கில் முதியவர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைக்கப்படும். இது மட்டுமின்றி இந்த முயற்சி இந்து சமய அறநிலைத்துறையால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி முதற்கட்டமாக ஆறுபடை வீடு ஆன்மீக சுற்றுலா பயணம் ஜனவரி 28ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இதற்கான விண்ணப்பங்களை இன்று முதல் அதிகாரப்பூர்வ இணையத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தகுதியுடைய 200 விண்ணப்பதாரர்கள் முதற்கட்டமாக ஆன்மீக சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். மீதமுள்ள தகுதி உடைய விண்ணப்பதாரர்கள் அடுத்தடுத்த ஆன்மீக பயணங்களில் அழைத்து செல்லப்படுவார்கள் என அமைச்சர் அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு செய்தி அப்படி ஆன்மீக சுற்றுலா செல்லவிருக்கும் பக்தர்களுக்கு பெருமளவு சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.